நண்பர்களே வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் R. Jaiganesh பேசுகிறேன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா அஸ்த நட்சத்திரத்துடைய குணநலன்கள். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப புத்திசாலியாகவும், குடும்பத்தை வந்து ஒற்றுமையாக கொண்டு போகக்கூடியவங்களாகவும், ரொம்ப திறமைசாலியாகவும், ரொம்ப செல்வந்தரவங்களாகவும் இருப்பாங்க. அவங்களுக்கு இருபத்தெட்டு வயசுக்கு மேலே முப்பத்தொரு வயசுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நல்லா செல்வாக்கு வந்து வரும். சரிங்களா? இது வந்து ஒரு அமைப்பு அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு. அஸ்த நட்சத்திரக்காரங்க ஒரு அற்புதமான நட்சத்திர, தாராளமாக நல்லா மனம் கொண்டவராகவும், சரிங்களா, ரொம்ப அறிவாளியாகவும், விவேகம் உள்ளவங்களாகவும், ரொம்ப அறிவாளியாகவும், துறவிகள் மேலே வந்து அவங்களுக்கு நம்பிக்கை ஜாஸ்தியாகவும் இருக்கிற மாதிரி இருப்பாங்க. துறவிகள்னால் உடனே வந்து சாமியார்கிட்ட போய் நம்பிக்கை வச்சுட்டு அப்படி இருக்கிறவங்கன்னு அர்த்தம் இல்லை. ஓரளவுக்கு அவங்க வந்து வாழ்க்கைக்கு சரியான வழியை காமிக்கிறவங்களா இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட நம்பிக்கை இருக்கும். அந்த மாதிரி மனிதர்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா அஸ்த நட்சத்திரக்காரங்க ரொம்ப சிறப்பானவங்க. இந்த அஸ்த நட்சத்திரத்தை பற்றி இப்போ நான் வந்து இங்கிலீஷில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன் சேம் திங்ஸை. அது வந்து கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் வரும் பாருங்கள். அதாவது வார்த்தைகள் மாறும். If you born in this cacophony அப்படின்னா நீங்கள் இந்த சடங்கில் பிறந்திருந்தீங்கன்னா அப்படின்னு அர்த்தம். காக்காபோனி அப்படின்னா நீங்கள் இந்த சடங்கில் பிறந்தீங்க. அறுபது பொலின்னு தனிப்பட்டு பார்த்தீங்கன்னா அறுபது பொலின்னு வரும். அது ஒலி. அதாவது இந்த இடத்துல இந்த சடங்குல இந்த முறையில் நீங்கள் பிறந்திருந்தீங்கன்னா அப்படின்னு அர்த்தம். ஆ you born in this cacophony or you born in this Hasta nakshatra, you will be very prudent, generous, rich and loved by many. எல்லாராலும் நேசிக்கப்படுவீங்களாமா. சரிங்களா? ஸோ இதுக்கு என்ன மீனிங் நம்ம இங்கே வந்து பார்க்கலாம். இங்கே பார்க்கும்போது உங்களுக்கு அவங்க வந்து விளக்கமாக போட்டிருப்பாங்க. என்ன போட்டுக்கிறாங்கன்னா, புத்திசாலித்தனமான தாராளமான பணக்காரர் பலரால் நேசிக்கப்படுவார்கள். யாருன்னா இந்த ப்ரூடென்ட் அப்படின்னா புத்திசாலித்தனம்னு அர்த்தம். இதுக்கு பேர் தான் விவேகம் உள்ள, புத்திசாலித்தனம் உள்ள. ஸோ ப்ரூடென்ட்னா புத்திசாலித்தனமான, ஜெனரியஸ் அப்படின்னா தாராளமான, ரிச் அண்ட் லவ்டு பை மெனினா பணக்காரர் பணக்காரர் அப்படின்னு அர்த்தம். இப்போ நீங்கள் இது ரெண்டு மட்டும் பார்க்குறீங்க அப்படின்னா அங்கே தாராளமான அப்படின்னு வரும். ஸோ இதுதான் வந்து விளக்கம். அப்போது நீங்கள் வந்து அஸ்த நட்சத்திரக்காரங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, You will, you will be born in this cacophony, you will be very prudent, generous, rich and loved by many. You will have confidence in the sci saints. Saints அப்படின்னா துறவின்னு அர்த்தம். சயின்ஸ் அப்படிங்கிறது சரிங்களா? சயின்ஸ் கிடையாது, saints. You will be have confidence in the saints. கான்ஃபிடன்ஸ்னா அவங்க மேலே நம்பிக்கை. You will advance from thirty to thirty two years old. You will be you will advance அப்படின்னா நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் இன்னொரு இடத்துக்கு போக போகுதுன்னு அர்த்தம். அதுதான் அந்த அர்த்தம். You will advance from thirty to thirty two years old. இதை நீங்கள் அப்படியே கூகுள் எடுத்து போட்டு பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும். நான் இங்கே வந்து டூயல் சிம் ஆக்டிவேஷன் தான் பண்ணிட்டுக்கிறேன் உங்களுக்கு. இப்போ நீங்களே ஒரு டூயல் சிம் மாதிரி மாற போகிறீங்க. இந்த இப்போ நீங்கள் இந்த வீடியோலாம் பார்க்குறப்போ உங்களுக்கு சப்போஸ் இங்கிலீஷ் படிக்கணும்னாலும் இப்படி படிக்கலாம்னு ஒரு மெத்தட் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். சரிங்களா? முப்பது முதல் முப்பத்தி ரெண்டு வயது வரை நீங்கள் முன்னேறலாம். அதுதான் வந்து இந்த அட்வான்ஸ். ஸோ அட்வான்ஸ் நீங்கள் இப்படி யூஸ் பண்ணலாம். ஓகேவா? நம்ம கிராமட்டிக்கலாக போய் படிக்கும்போது, கிராமட்டிக்கலாக போய் பேசும்போது வந்து பார்த்தீங்கன்னா வார்த்தைகள் வந்து வேறு மாதிரி வரும். ஸோ இப்படிலாம் ப்ரொனவுன்சேஷன் வந்து நம்ம மனப்பாடம் பண்ண பண்ணி எளிமையான வார்த்தைகளை ஒரு முறையான வார்த்தைகளை வந்து நம்ம பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து இங்கிலீஷ்ங்கிறது வந்து ரொம்ப ஈஸி. ஸோ அஸ்தம் நட்சத்திரத்தோடு சேர்த்து நீங்கள் வந்து உங்களுடைய முழுமைப்படுத்தக்கூடிய தன்மையை வந்து வளர்த்துக்கிறதுக்காக இந்த இது வந்து போட்டுக்கிறேன். So Hastham Nakshatra people is always one of the good. This is one of the Kanni Rasi fulfilled nakshatra, not a breaking nakshatra. Fulfilled nakshatra is Astham one is one of the best one. The Hastham Nakshatra peoples mostly when Hastham Nakshatra girl is coming to one married places, another places, that girl not break up the ma- husband and family. The Hastham Nakshatra girl is family is needed to group, join group, joint family is she is accepted, joint family is she is loved. Don't break any uh, grandfather and grandmother and auntie and uncle also. Uh, she don't want to only for my husband is needed. That that thing is not in the Hasta Nakshatra girl. This is one of the good uh, emotional feelings in the Hasta Nakshatra peoples, and also the Hasta Nakshatra girl is specifically this is the happening. Okay, so if anybody like this my video, subscribe it and share it to your friends also. We will talk more videos and everything. Thank you very much for watching my videos. Bye now.